அக்டோபர் 2 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் சவுந்தரபாண்டி பாண்டியம்மா இவங்களோட பயங்கர காமெடி தான் இந்த எபிசோடு ஃபுல்லாமே இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இலை பிச்சைக்கார பயலா, மறுபடியும் என் மதினியை கடத்திட்டு போகிறதுக்கு தான் வேஷம் போட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு சிவபாலன் கேட்குறாங்க. ஐயா இல்லையா, எனக்கு பசிக்குது, சோறு கேட்டுதாயா வந்தேன், அதுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இலை சிவபாலா, இவன் இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தா கேட்க மாட்டான், முதல்ல இரு நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு பாக்கியா வீட்டுக்குள்ள போறாங்க. ஒரு பெரிய குண்டா நிறைய சுடுதண்ணியை எடுத்துட்டு வர்றாங்க. எல்லாரும் ஓரம் போங்க அப்படின்னு பிச்சைக்காரன் மேல ஊத்த போறாங்க. ஆனா பிச்சைக்காரன் நவுந்து போனதுனால சவுந்தரபாண்டி மேல சுடுதண்ணி ஃபுல்லாமே ஊத்திடுறாங்க. வீட்டுல இருக்கிற எல்லாருமே பயங்கர சாக்கிங் ஆகுறாங்க. சுடுதண்ணி பட்டதுனால எரிச்ச தாங்காம சவுந்தரபாண்டி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு மஞ்சப்பத்தெல்லாம் போட்டு விடுறாங்க. நீங்க எதுக்காக அங்க அவன் பக்கத்துல வந்து நின்னீங்க? நீங்க குறுக்க வரப்போய் தான் சுடுதண்ணி உங்க மேல பட்டுருச்சு அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அவன் என்னதான் சொல்றான்னு கேக்குறதுக்காக பக்கத்துல வந்தான், அவன் நவந்து ஓடிட்டான், சுடுதண்ணி என் மேல ஊத்தி இப்ப நான் இல்ல அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. சரி சரி, ரொம்பலாம் நீங்க கத்தணும்னு அவசியமே இல்லை, சுடுதண்ணி அவ்வளோ சூடாலாம் இல்லை, நானே கொதிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டு வராம அரை சூட்டுல எடுத்துட்டு வந்துட்டேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் கொதிக்க கொதிக்க ஊற்றி இன்னும் என்னைய அப்படியே உயிரோட கொளுத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏண்டி என் தம்பியை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு நீங்க இந்த வீட்டுக்குள்ள உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு அதிகாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு பாண்டியம்மா வர்றாங்க. டேய் சவுந்தரபாண்டி, நீ பண்ணின பாவத்துக்கு எல்லாமே உனக்கெல்லாம் இது வேணும் இன்னும் வேணும், இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனுக்கு விசிறிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு பாக்கியாவை திட்டிட்டு வைகுண்ட போறாங்க. உங்க தம்பிக்கு நீங்களே விசிறிக்கங்க அப்படின்னு விசிறியை தூக்கி போட்டுட்டு பாக்கியா எசக்கி எல்லாரும் போயிடுறாங்க. சாப்பிட்றதுக்காக டைனிங் டேபிளில் வந்து உக்காந்துருக்குறாங்க. ஐயோ என்னால் சாப்பிடவே முடியலையே, கையெல்லாம் எரியுது, பசி வேற உயிரே போகுது, சாம்பார் வேற இவ்வளோ சூடாக இருக்குது, ஏண்டி பாக்கிய ஆற வச்சு கொண்டாடக்கூடாதா? இங்கே பாருங்க, உங்களுக்காக சாம்பாரை ஃபேனில் ஆற வச்சு தான் கொண்டுட்டு வந்திருக்கிறேன், பேசாமல் சாப்பிட்றீங்களா? ஏண்டி அவன் தான் உடம்பு பூரா புண்ணாகி போய் இருக்கிறான், அவனுக்கு ஒரு தயிர் சாதனாவது போடக்கூடாதா? நான் சாப்பாடு வேற எதுவும் செய்யட்டமான்னு கேட்டதுக்கு என் நாக்கு என்ன செத்தா போச்சு, என் நாக்கு நல்லா தான் இருக்குது, வழக்கம் போலயே சாமானு உன் தொம்பிதேன் சொன்னார், வேணும்னா கேட்டுக்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. மதனி அவர் பேசுனா பேசிட்டு போறாரு, எனக்கு சாம்பார் வேணும், சாம்பாரை ஊத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
எசக்கியும் சிவபாலனுக்கு சாம்பாரை ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏண்டி எசக்கி, அவன் என்ன உன் புருஷனா? தள்ளி நின்று தான் சாம்பாரை ஊற்றுனா என்ன, அவனை உரசிக்கிட்டே ஊற்றிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியம்மா எசக்கிய சீண்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு கிளவி, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, குழம்பு செடியை தூக்கி உன் தலையிலேயே போட்டுருவான். எத்த இந்த பொம்பளை பேசுறது எதுவுமே சரியில்லை, வாயை மூட சொல்லு. ஏண்டி நான் என்ன வேணுக்குன்னா சொன்ன, பழைய ஞாபகத்தில் சொல்லிட்டேன். ஏன் மதினி, இது என்ன உனக்கு வாயா இல்லை பாதாள சாக்கடையா? கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கிற, திங்கிறது மானக்கெட்ட சோறு, இதில் உனக்கு பேச்செல்லாம் எப்படி எப்படி வந்துகிட்டு இருக்குன்னு பாத்தியா? இனிமேல் என் கையால் உனக்கு ஒரு வாய் சோறு கூட போட மாட்டான். ஏத்த இந்த பொம்பளையை எந்திரிச்சு போக சொல்லு, இல்லைன்னா நான் இதே இடத்துலயே கொலகாரியா மாறிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி எசக்கி, நீங்கள் நிற்காத, முதல்ல ஒரு ரூமுக்கு போ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் பெரிய மனுஷன் மாதிரியா பேசிக்கிட்டு இருக்கிற, அப்படியே தட்டை தூக்கி அடிச்சுனா ஏன் தலை தனியாக கலண்டு ஓடும் அப்படின்னு சிவபாலன் வந்து பாண்டியம்மாவை திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஏண்டி அவள் பேசுகிறதெல்லாம் பேசிட்டு போறா, பேசாமல் நீ போய் சாப்பிடு அப்படின்னு பாக்கியா வந்து எசக்கி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு எசக்கினால பசி தாங்கவே முடியலை. அதனால் கிச்சனுக்குள்ளே சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. அதே நேரத்தில் தான் சிவபாலன் டைனிங் டேபிளில் உட்காந்து லேப்டாப்பில் ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியம்மா தலையில் பெட்ஷீட்டெல்லாம் போத்திக்கிட்டு திருட மாதிரி கட்டையை கையில் கொண்டுட்டு வர்றாங்க. ஐயோ, இந்த நேரத்தில் வீட்டுக்குள்ளே திருடன் பூந்துட்டானே அப்படின்னு சிவபாலன் வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. வந்திருக்கிறது பாண்டியம்மா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட எசக்கி பாண்டியம்மாவுடைய வாயில தோசையை வச்சு அமுக்கி பயங்கரமாக எல்லாருமே அடி வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க.